ஒரு காலத்தில் ஒரு மேய்ப்பன் சிறுவன் வாழ்ந்தான். அவன் மலையில் தனது ஆட்டு மந்தையை பார்த்து சலிப்படைந்தான். தன்னை மகிழ்விக்க, ஓநாய், ஓநாய், ஆடுகளை ஓநாய் துரத்துகிறது. கிராம மக்கள் ஓடி வந்து சிறுவனுக்கு உதவி செய்து ஆடுகளை காப்பாற்றினர். அவர்கள் எதையும் காணவில்லை. சிறுவன் அவர்களின் கோபமான முகங்களை பார்த்து சிரித்தான். ஓநாய் பையன் இல்லாதபோது ஓநாய் என்று அழாதே என்று கோபமாகச் சொல்லிவிட்டுச் சென்றனர். சிறுவன் அவர்களை பார்த்து சிரித்தான். சிறிது நேரம் கழித்து அவர் சலித்து மீண்டும் ஓநாய் என்று அழுதார். கிராம மக்களை இரண்டாவது முறையாக முட்டாளாக்கினார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் அந்த சிறுவனை இரண்டாவது முறையாக எச்சரித்துவிட்டு சென்றனர். சிறுவன் தொடர்ந்து மந்தையை பார்த்தான். சிறிது நேரம் கழித்து அவர் ஒரு உண்மையான ஓநாயைக் கண்டு சத்தமாக அழுதார். ஓநாய், தயவு செய்து உதவவும், ஓநாய் ஆடுகளை துரத்துகிறது, உதவி. ஆனால் இந்த முறை யாரும் உதவிக்கு வரவில்லை. மாலையில் சிறுவன் வீடு திரும்பாததால் கிராம மக்கள் அவருக்கு என்ன ஆனது என்று யோசித்து மலைக்கு சென்றனர். சிறுவன் மலையில் அமர்ந்து அழுதான். ஓநாய் இருப்பதாக நான் அழைத்தபோது நீங்கள் ஏன் வரவில்லை என்று கோபமாக கேட்டார். மந்தை இப்போது சிதறிவிட்டது என்று அவர் கூறினார். ஒரு வயதான கிராமவாசி அவரை அணுகி, பொய்யர்கள் உண்மையைச் சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். நாளை காலை உங்கள் ஆடுகளைத் தேடுவோம். இப்போது வீட்டுக்குப் போவோம். ஒழுக்கம் பொய் நம்பிக்கையை உடைக்கிறது. பொய்யன் உண்மையைச் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள்.